இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம கடகராசி என்பவர்கள், சிம்மராசி என்பவர்கள், மேலும் கன்னிராசி என்பவர்களுக்கான அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்குன்றதை பார்க்க போகிறோம். 22/7/2024லேருந்து 28/7/2024 வரை என்ன நடக்குன்றதை பார்க்குறோம். முதல்ல கன்னிராசி என்பவர்களுக்கு பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த வாரத்தில். ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதே இல்லை. இந்த நேர்மறையான நேரத்தை பயன்படுத்தி உங்கள் அன்புக்குரியவர்களுடன் புதிய காற்றை அனுபவிக்கணும். இந்த வாரம் பொருளாதார நிலையில் நடுக்கம் இருந்துச்சுன்னா உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு நெருக்கமானவர்களிடம் இருந்தோ அல்லது உறவினர்களிடம் இருந்தோ தேவைப்பட்டால் நிதி உதவியை பெற முடியும். அதனால் நீங்கள் ஒவ்வொரு பாதகமான சூழ்நிலையிலும் எதிர்கொள்ளும் திறமையை பார்ப்பீங்க. அதனால் உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் உங்கள் உறவை மேம்படுத்தி அதே திசையில் முயற்சி செய்யணும். இந்த ராசியை சேர்ந்த இளைஞர்களுக்கு இந்த வாரம் பள்ளி கல்லூரியில் ஏதேனும் ஒரு திட்டத்திற்கு வீட்டில் உள்ள பெரியவர்கள் அல்லது உடன் பிறந்தவர்களின் உதவி தேவைப்படும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவர்களுடன் அமர்ந்து உங்கள் கருத்தை பெற முயற்சி செய்யுங்க. உங்கள் திட்டத்தை பற்றியும் அவங்கள்ட்ட சொல்லணும். உங்கள் சந்திரனின் 11வது வீட்டில் வியாழன் இருக்குது. இந்த வாரம் உங்கள் திறமை மற்றும் உங்கள் வேலையின் தரம் இதனால் உங்கள் மேலதிகாரிகள் ஈர்க்கப்படுவாங்க. மேலும் அவர்கள் ஒரு சந்திப்பில் மற்றவர்கள் முன்னாடி உங்களை வெளிப்படையாக பாராட்டுவாங்க. இருந்தாலும் உங்கள் பாராட்டுக்களை கேட்ட பின்னாடி உங்களுக்குள் அகங்காரத்தை ஊடுருவும் விட வேணாம். ஆரம்பத்தில் இருந்தே அதே வேகத்தை பராமரிக்கணும். இந்த வாரம் உங்கள் ராசியில் மாணவர்கள் தங்கள் கடின உழைப்பிலிருந்து வெட்கப்பட மாட்டாங்க. இது அவர்களுக்கு சாதகமான முடிவுகளை பெற உதவும். இந்த நேரத்தை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கிட்டு படிப்பில் மட்டுமும் கவனம் செலுத்தணும். பரிகாரம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு சனி கிரகத்திற்கு யாகம் செய்யணும். ஆக்கப்பூர்வமான பலன்கள் கிடைக்கும் நாளாக வாரத்தின் முதல் நாள் இருக்கும். உங்களுக்கு அது உற்சாகத்தை அளிக்கும். உங்கள் நண்பர்களின் ஆதரவு அதன் மூலம் நன்மையும் பெறுவீங்க. உங்களிடம் நேர்மறை எண்ணம் எல்லாம் இருக்கும். எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன்னாடி மனதை சமநிலைப்படுத்தணும். 24, 25 இந்த தேதிகளில் ஆன்மீகத்தில் உங்களுக்கு எண்ணம் தோன்றும். மந்தமான நாளாக இருக்கும். பொருத்தமான முடிவுகளை எடுக்க முடியாது. பொறுமையோடு நன்கு உணர்ந்து நீங்கள் எதுனாச்சும் முடிவு எடுக்கணும். வார இறுதியில் சாதகமான நாள் கிடையாது. மகிழ்ச்சியுடன் இருக்க முயற்சி செய்யணும். பதட்டமான உணர்வுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதை வேறு நாளைக்கு தள்ளி போடுங்க. பொதுவான நலனுக்கென நீங்கள் சில தரத்தை பராமரிக்கணும்.
பொருளாதார நிலை பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் உங்களுக்கு திருப்திகரமாகத்தான் இருக்குது.
உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்கணும். பணியின் காரணமாக வெளியூர் பயணம் போக நேரும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குறீங்க. வெளியில் உண்பதையோ நேரம் தவறி உண்பதையோ கண்டிப்பாக தவிர்த்துருங்க. அலுவலகத்தில் உற்சாகமாக உங்கள் பணிகளை செய்வீங்க. ஒரு சிலருக்கு இருக்க இடத்துலேருந்து வேறு ஊருக்கு மாறுதல் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சக வியாபாரிகளுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமான போக்கு ஏற்படும். குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கும் பெண்மணிகளுக்கு பொறுப்புகள் கூடும். உடல் ஆரோக்கியத்தில் பாதிக்கப்படும். அதனால் உடனே மருத்துவரை அணுகிறது நல்லது. அலுவலகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து நடந்துக்கணும். அதிர்ஷ்ட நாட்கள் 27, 28. அதிர்ஷ்ட எண்கள் 4, 5. சந்திராஷ்டம நாட்கள் 23 காலை தொடங்கி 24, 25 காலை வரை இருக்குது. வழிபட வேண்டிய தெய்வம் பழனி ஆண்டவர். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் காலையில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி இப்போ நான் சொல்கிற பாடலை 27 முறை சொன்னாலே போதும். 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவர் முன்.
சிம்மராசி என்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா சிம்மராசி என்பர்களுக்கு இந்த வாரம் ராகு கிரகம் உங்கள் சந்திரனின் 8வது வீட்டில் இருக்குது. அதனால் உங்கள்கிட்ட அடிக்கடி சாப்பிடும் பழக்கம் வந்துடுது. இந்த வாரம் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். நிறைய சாப்பிட்றது பார்த்திங்கன்னா உங்கள் பொழுதுபோக்கிற்கு நல்லது என்பதை புரிஞ்சுக்கிறணும். ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தை கெடுத்துரும். இந்த சூழ்நிலையில் இந்த வாரம் அதிக கலோரி உணவுகளை தவிர்த்துருங்க. இந்த வாரம் நீங்கள் உங்கள் பெற்றோரின் ஆரோக்கியத்திற்காக செலவழித்த உங்கள் வருமானத்தின் பெரும்பகுதியை சேமிப்பதில் வெற்றி பெறுவீங்க. ஏன்னா உங்கள் பெற்றோரின் மோசமான ஆரோக்கியம் மேம்படும். அதனால் உங்கள் பணத்தை சேமிப்பதிலும் வெற்றி பெறுவீங்க. ஆரம்பத்திலிருந்தே அவர்களை சரியான முறையில் கவனிச்சுக்கிறணும். இந்த வாரம் உங்கள் அறிவு உங்களை சுற்றியுள்ளவங்களை பாதிக்கும். குறிப்பாக இந்த வாரம் உங்கள் நல்ல குணத்தால் எதிர்பாலினத்தவரை சேர்ந்த ஒருவரை உங்கள் வீட்டுக்கு அருகில் ஈர்ப்பதில் வெற்றி பெறுவீங்க. உங்களின் 10ஆம் வீட்டில் வியாழன் இருக்குது. பல வருடங்களாக ரத்தமும் வியர்வையும் சிந்தி உழைச்சி வந்த தொழிலுக்கு இந்த வாரம் தொழில் ரீதியாக நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். ஓரளவு வெற்றியும் கிடைக்கும். இந்த நேரத்தில் மகிழ்ச்சியின் ஈரம் உங்கள் கண்களில் தெளிவாக தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதற்காக அனைத்து புகழையும் நீங்களே எடுத்துக்கிறாம உழைக்கும் ஊழியர்களுக்கு, கடவுளுக்கும், உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும், எல்லா சூழ்நிலையிலும் தூணாக நின்ற அனைவருக்கும் கொடுக்கணும். இந்த வாரம் பல கிரகங்களின் அனுகிரகத்தால் மாணவர்கள் உயர்கல்வியில் சிறப்பான பலன்களை பெறுவாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நல்ல திட்டத்தில் நல்ல இடத்துல சேர்க்கை பற்றிய நல்ல செய்திகளை பெறலாம். இது போன்ற சூழ்நிலையில் குறிப்பாக வெளிநாடு போய் படிக்கணுன்ற கனவு காணும் மாணவர்கள் கனவு இந்த நேரத்தில் நனவாகும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாரத்தை பொறுத்த மட்டும் சிம்மராசி அன்பர்களுக்கு மொதல் நாளே சாதகமான பலன்கள் கிடைக்கும்னு நினைக்க வேணாம்.
பதட்ட உணர்வு இருக்கும். பாதுகாப்பு இல்லாமல் உணர்வீங்க. இந்த உணர்வுகளை நீங்கள் சமாளிக்க வேண்டும்னா நல்ல நம்பிக்கையுடன் இருக்கணும். உங்கள் செயல்கள் சுமூகமாக நடத்துவதில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி இலக்கை நோக்கி நடைபோடுவீங்க. உங்கள் ஆர்வத்தை மேம்படுத்த முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. 24ஆம் தேதிகளில் அமைதியுடன் இருப்பீங்க. நம்பிக்கை உணர்வுடன் இருப்பீங்க. அனுசரணையோடு இருப்பீங்க. 25ஆம் தேதி அமைதியான கட்டுப்பாட்டான அணுகுமுறை தேவை. தெய்வீக பாடல்கள் கேட்பது மற்றும் கோரிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வது மகிழ்ச்சி அளிக்கும். 26ஆம் தேதி நீங்கள் பதட்டப்படலாம். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள் கிடையாது. 27ஆம் தேதி நம்பிக்கையுடனும் தன்னம்பிக்கையும் குறைஞ்சு தான் இருக்கும். நீங்கள் அமைதியுடன் கட்டுப்பாட்டுடன் இருக்கணும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வார தொடக்கத்தில் மனதில் தேவையில்லாமல் குழப்பம் தோன்றுது. குடும்ப நிர்வாகத்தில் கவனம் செலுத்த முடியலை. மூத்த சகோதரர் வகையில் சில பிரச்சனைகள் ஏற்படுது. கொஞ்சம் அனுசரித்து போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைகளுக்காக செலவுகள் செய்ய வேண்டி வருது. அலுவலகத்தில் உங்கள் செயல்பாடுகளால் உயரதிகாரிகளின் பாராட்டுதலையும் அதனால் பதவி உயர்வையும் ஊதிய உயர்வையும் போன்ற சலுகைகளை எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் கூடுதலாக கிடைக்கும். பணியாளர்கள் நல்ல முறையில் பணி செய்வாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு பொறுப்புகள் கூடுது. மனதில் சோர்வு உண்டாரனால அது கண்டிப்பாக உங்களோட அமைதியை குறைச்சிருது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேலைக்கு போகிற பெண்மணிகளாக இருந்தீங்கன்னா அலுவலக சூழ்நிலை திருப்தி தருவதாக இருக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் 22, 24. அதிர்ஷ்ட எண்கள் 4, 5. சந்திராஷ்டமம் 25 காலை முதல் 26, 27 மதியம் வரை. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் பூஜையில் தீபம் ஏற்றி 27 முறை மாசில் வீணையும் மாலை மதியும் வீசு தென்றலும் வீங்கின வேனிலும் மூசு வெண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்த இணையடி நீழலே. இந்த பாடலை நீங்கள் சொன்னாலே போதும்.
கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் கன்னிராசி அன்பர்களுக்கு வியாழன் உங்கள் சந்திரனின் 9வது வீட்டில் இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் இந்த வாரம் உங்கள் மோசமான ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் சில நல்ல செய்திகளையும் பெறுவீங்க. இந்த சூழ்நிலையில் உங்கள் மகிழ்ச்சியை நீங்களே வச்சுக்கிடாமல் மற்றவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிறணும். ஏன்னா இது உங்கள் ஆரோக்கியத்தில் சாதகமான விளைவை ஏற்படுத்தும். மேலும் நீங்கள் அந்த மகிழ்ச்சியை ரெட்டிப்பாக்க முடியும். இந்த வாரம் பணத்தை சேமிக்க நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். இது உங்கள் கொஞ்சம் அமைதியற்றதாக மாற்றும். ஆனால் பாதகமான சூழ்நிலைகள் என்றென்றும் நிலைக்காது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். உங்கள் குடும்பம் அல்லது நண்பர்களுடன் சுற்றுலா போனீங்கன்னா இந்த வாரம் சிறந்த வாரம். இது உங்கள் மனதை லகுவாக்குவது மட்டுமல்லாமல் அவர்களுடனான உங்கள் உறவை மேம்படுத்தவும் உதவும். நீங்கள் வணிகர்களாக இருந்தீங்கன்னா இந்த வாரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல சவால்கள் இருக்குது. இருந்தாலும் இந்த நேரத்தில் சவால்கள் இருந்து எதிர்காலத்தை பற்றி நீங்கள் நிறைய கற்றுக்கிற முடியும். இந்த வாரம் பெரும்பாலான மாணவர்களின் தனிப்பட்ட பிரச்சனை இருக்குது. படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் போயிடும். இது அவர்களின் கல்வியில் நேரடி எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த சூழ்நிலையில் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அமைதியாக இருக்கணும். யோகா மற்றும் தியானத்தின் உதவியை பெறணும். பரிகாரம்னு பார்த்திங்கன்னா தினமும் நாராயணனை ஜெபிக்கணும்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா உற்சாகமாக இருப்பீங்க. வார தொடக்கத்திலேயே குறைந்த எதிர்பார்ப்புடன் கடினமாக உழைப்பீங்க. இதனால் நற்பலன்கள் ஏற்படும். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் நீங்கள் அமைதியாக இருக்க முடியும். பதட்டம் காரணமாக எதிர்மறை எண்ணங்கள் இருக்கும். இசையை கேட்பதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். 24, 25 தேதிகளில் நகைச்சுவை உணர்வுடன் இருப்பீங்க. அதனால் உற்சாகம் ஏற்படும். உங்களை சுற்றி இருக்கும் விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கிருவீங்க. 25ஆம் தேதி உற்சாகமான நாள் தான். நீங்கள் வளர்ச்சி நோக்கி முன்னேறுவீங்க. திட்டமிட்டு தொழில் சார்ந்த அணுகுமுறை மேற்கொள்வதன் மூலம் நீங்கள் வெற்றி காணலாம். 26, 27 இந்த தேதிகளில் புதிய நண்பர்களை பெறுவீங்க. இதனால் உங்கள் சமூக வட்டாரம் பார்த்திங்கன்னா விரிவடையும். நீங்கள் புகழடைவீங்க, நல்ல நிலைமை அடைவீங்க. பொதுவாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க. புதிய தொடர்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்பு உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சி அளிக்கும்.
கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த வாரத்தில் எதிர்பார்த்ததை விட வருமானம் கூடுதலாக இருக்கும். அவ்வப்போ கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட்டு மனதில் லேசான சோர்வை உண்டாக்குது. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான போக்கு ஏற்படும். செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் உங்கள் பணிகள் கூடுதல் கவனம் தேவை. சக பணியாளர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லாட்டினா தேவையற்ற பிரச்சனைகள் சிக்குவீங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் அதிகமாக வரும் என்றாலும் அதற்காக ரொம்ப உழைக்க வேண்டி வரும். வங்கி கடன் உதவி கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மனதுக்கு நிம்மதி உண்டாகும். அலுவலகத்துக்கு போகிற பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் 24, 25. அதிர்ஷ்ட எண்கள் 4, 5. சந்திராஷ்டம நாட்கள் 27 மதியம் முதல் 28 முழுவதும். வழிபட வேண்டிய தெய்வம் அபிராமி அம்பிகை. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா மணியே மணியின் ஒளியே ஒளிதரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவருக்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர்தம் பெருவிருந்தே பணிவேல் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. இந்த பாடலை 27 முறை சொன்னாலே போதும். இதுவரை அந்த பதிவில் கடகராசி என்பவர்கள், சிம்மராசி என்பவர்கள், மேலும் கன்னிராசி என்பவர்களுக்கான இந்த வார ராசி பலனை பற்றி முழுமையாக பார்த்தோம். 22/7/2024லேருந்து 28/7/2024 வரை என்ன நடக்குன்றதை பார்த்தோம். அந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.